Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Blue Bricks Property. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி சென்னை ambattur பகுதியில் அமைஞ்சிருக்கிற ஒரு பியூட்டிஃபுல் செமி ஃபர்னிஷ்ட் கொண்ட அழகான 2 BHK வீடு தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குது, ஃபர்தர் டீட்டெயில்ஸ் என்ன, என்னென்ன பெனிஃபிட்ஸ் இந்த சைட்ஸில் நம்ம பார்க்க போகிறோம், எல்லாமே வந்து இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து சேனலை பாருங்கள். Thank you. Friends, நம்ம ப்ராஜெக்ட் இதுதாங்க. அழகான 2 BHK premium apartments Chennai Ambattur Lenin நகரில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ஃப்ளாட்டோட சைஸ் வந்து 996 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுதுங்க. ப்ராப்பர்ட்டியோட ஃபேஸிங்ஸ் வந்துட்டு south facing as well as north ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. ஒரு எக்ஸலண்ட்டான அம்யூனிட்டிஸுங்க. Card access, CCTV, video phone door, plus solar system for common area, EV charging point, branded lift, இன்னும் எக்ஸட்ரா எக்ஸட்ரா. தொடர்ந்து வீடியோவில் பாருங்கள், எல்லாமே உங்களுக்கு டீட்டெயில்ஸாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ ஸ்டேர்கேஸோட சைஸ் வந்து நியர்லி 3 to 4 ஃபீட்டுக்கு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்கங்க. மெயின் டோர் டீக்கில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு அழகான நீட்டான ஒரு லிவிங் ரூம் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ உங்கள் டிவி யூனிட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு ப்ளசண்ட்டான fall ceiling setup along with கோலைட்டோட 2 fan, ஒரு சாண்டிலர் லைட்டுமே உங்களால் பார்க்க முடியுது. ஸோ டிவி யூனிட்டுமே உங்களுக்கு கிரே வித் ஒயிட் பேட்டர்னில் அழகாக பார்க்கவே ரொம்ப ப்ளசண்ட்டாக ஒரு அழகான ஒரு செட்டப் பண்ணி கொடுத்தது பார்க்க சூப்பராக இருக்குது. சார், இந்த சைட் எங்கே தான் இருக்குது? நீங்கள் அந்த ambattur லொக்கேஷனை பார்த்துட்ருக்கீங்க. நம்ம ambattur மகாலட்சுமி ராக்கி தியேட்டர்லேருந்து ஜஸ்ட் ஒரு 8 மினிட்ஸில் நம்ம சைட்டை வந்து நீங்கள் ரீச் பண்ணிடலாம். ஸோ ambattur வந்து ரொம்பவே ஃபெமிலியராக இப்போது ரீசெண்ட் டேஸில் ரொம்பவே டெவலப் ஆன ஒரு ஏரியாங்க. அண்ணா நகர்லேருந்து பென்ஷு ஷோரூம்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 6 கிலோமீட்டர்ஸ்லேயே நீங்கள் நம்ம சைட் ரீச் பண்ணிடலாம். இது நம்ம ஃபேமஸான ஸ்டெட்ஃபோர்ட் ஹாஸ்பிட்டல் பார்க்குறீங்க. இதுக்கு டைரக்ட் பேக் சைடில் தான் நம்ம சைட் அமைஞ்சிருக்கு. இங்கிருந்து ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸில் நம்ம சைட்டை பார்த்துடலாங்க. சரி வாங்க சைட்டையும் பார்த்துடலாம். ஸோ முன்னமே சொன்ன மாதிரி ஒரு அழகான டிவி யூனிட். வாங்க கிச்சன் போகலாம். டெஃபினட்டாக இந்த கிச்சன் வந்து எல்லா தாய்மார்களுக்கும் சகோதரிகளுக்கும் பிடிக்குங்க. ரொம்ப ஸ்பேஷியஸான ஒரு கிச்சனுங்க. ஸோ இதில் வந்துட்டு ஃபேபர் அழகான ஒரு செம்னியும் பண்ணி கொடுத்துருக்காங்க. சர்வீஸ் ஏரியா ப்ளஸ் அதில் கிரில் வச்சு அழகாக இதை வந்து நீங்கள் ஃப்ளவர் பாட்ஸும் வச்சுக்கலாம். ஸோ இங்கே ஒரு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கொடுத்தது பார்க்க அழகாக இருக்குது. ஸோ ப்ளூ வித் எல்லோ பேட்டர்னில் ஒரு அழகான ஒரு மாடலர் கிச்சனுங்க. இது எல்லாமே உடன் பேட்டர்ன்ஸ் தான். ஸோ எல்லாமே வுட்டில் தான் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. கோலைட் செட்டப்போட பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ மிக்ஸி இந்த திங்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணும்போது அந்த லைட்டை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ ஹாலிலிருந்து ஃப்ரெஞ்ச் விண்டோ வச்சு அலாங் வித் அதுலேயே நெட்டு வந்து, அதாவது மஸ்கிட்டோ நெட்டும் கொடுத்து க்ரில் கொடுத்து ஒரு அழகான ஒரு பால்கனி செட்டப் நல்லா இருக்குது பார்க்க. ஸோ வீடுனாவே பூஜா யூனிட் கண்டிப்பாக வேணும். நிறைய இடங்களில் பூஜா யூனிட்டுக்கான டெடிக்கேட்டாக கொடுக்குறதில்ல. பட் இந்த சைட்டில் உங்களுக்கு பூஜா யூனிட் செப்பரேட்டாக கொடுத்து அதுக்கு ஒரு அழகான ஒரு உடன் டோர் கொடுத்தது பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ இது நம்ம வீட்டோட ஃபஸ்ட் பெட்ரூம். ஸோ நீங்களே பார்க்கலாம். இது ஃபுல்லாகவே செட் பேக் கொடுத்து பண்ணதுனால உங்களுக்கு ரெண்டு சைடுமே பெரிய பெரிய விண்டோ வச்சு கொடுத்தது ரொம்ப கூடுதல் சிறப்பு. ஸோ ஒரு ஒரு பெட்ரூம்ஸ்லுமே ஒரு ஒரு கான்செப்டில் வந்து உங்களுக்கு உட்டன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம வீட்டோட அட்டாச் டாய்லெட் பார்க்குறீங்க. பிராண்டடான உங்களுக்கு எல்லாமே பாரிவேர் அந்த ரேஞ்ச் உண்டான பிராண்டட் ஃபிட்டிங்ஸ் தாங்க வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ வாங்க அனதர் பெட்ரூம் போய் பார்த்துடலாம். ஸோ இது நம்ம வீட்டோட அனதர் பெட்ரூம். ஸோ இங்கேயுமே ரெண்டு சைடு விண்டோஸ் வச்சு, ஸோ விண்டோஸில் முக்கியமாக சொல்கிறது வந்து ஸ்லைடிங் டோர் தாங்க. இந்த ஸ்லைடிங்கில் ஒன் மோர் ஸ்லைடிங் வந்து உங்களுக்கு வந்துட்டு மஸ்கிட்டோ எஸ்எஸ் நெட்டுமே கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து நமக்கு ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்கும். உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிளோட ப்ரொவைட் பண்ணியிருக்குது, பார்க்க நல்லா இருக்குது. ஸோ இது நம்ம வீட்டோட காமன் டாய்லெட். ஸோ டைல்ஸ் கான்செப்ட்ஸ்லாம் வந்துட்டு நல்லா ரிச்சாக இருக்குங்க. ஸோ இந்த வீட்டை நீங்கள் நேரில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். என்ன அரௌண்ட் சிட்டிக்குள்ளே நான் ப்ராப்பர்ட்டி பார்க்குறேன், அலாங் வித் இன்டீரியரோட எனக்கு வந்து வித் ரிஜிஸ்ட்ரேஷனோட ஒரு நல்ல ப்ரைஸ் எனக்கு வேணும்னா கண்டிப்பாக இந்த வீடை நீங்கள் கன்சிடர் பண்ணலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு அரௌண்ட் 85 lakhs வருதுங்க, இன்க்ளூடிங் ரிஜிஸ்ட்ரேஷன். இது ஸ்டேட் பேங்க் அப்ரூவ்டு கொண்ட ஒரு சூப்பர்பான ஒரு ப்ராப்பர்ட்டி. அஃபிஷியலாக வந்துட்டு நியூஸ் பேப்பர் ஆர்டிக்கல்லே கொடுத்தது என்னென்னா, நெக்ஸ்ட் மெட்ரோ ஸ்டேஷன் வந்துட்டு towards from Koyambedu to Pattabiram Tidel Park வந்து இந்த ரூட்டில் தாங்க போகுது. So Stretford is the next metro station. So ரொம்ப வேல்யூபிளான சைட், மிஸ் பண்ணிடாதீங்க. Thank you. So இந்த சைட்டை பற்றின ஃபர்தர் டீட்டெயில்ஸ் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பர் கூப்பிடுங்க. Thanks for வாட்சிங் Blue Bricks Property.